அங்கே பாருங்க, அசால்ட்டாக போனத்தை போச்சு வச்சிருக்கிறாங்க.
எல்லாருக்குமே தோட்டம் இருக்குது. தோட்டம் இல்லாமல் யாருமே இல்லை.
நான் அப்பளே இதில் தான் கிறுக்கு முறுக்கு நடந்துட்டு இருந்தேன். என்னடா ஏசு சில ஒன்று அடிச்சிருக்கிறாங்க, அண்ணா பழவை அடிச்சு வச்சிருப்பேன்னு நினச்சேன். முக்கு முக்குக்கு அங்கங்கே போச்சு வச்சிருக்கிறாங்க.
பாருங்க, ஒரு அமானுஷ்யமா இருக்குது இதெல்லாம்.
அமோனிஷியமாக இருக்குது. உங்க அதிசய விலங்கு காட்டுறவா? மொல்லமா வா, வலிக்கிட்டு விழுந்துடாத, நின்று பாருமா.
கையிலேயே தூக்கிட்டு வரீங்களா?
அதான் தமிழ்லேருந்து கொஞ்சம் பிரித்து வரும், அவ்வளோதான். ரொம்ப பெருசாலாம் இது வராது. ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தான் தலைகீழாக இருக்கும்.
அவ என்ன சொல்றான்னு சொல்லு.
10 நாள் இருப்பாங்கண்ணா.
ஓ புரியுதா உனக்கு? இங்கே பாருங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, ஏதோ இந்த பழைய காலத்து துணி பொட்டியாட்டு இருக்குது. அதை தூக்கிட்டு வந்து ஓட்டையை போட்டு உள்ள கரண்ட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் பாருங்க இங்கே கரண்ட் மோட்டார் ரூம் பாருங்க. நம்ம தக்காளி கடையில் ஒரு தக்காளி உருண்டு ஓடுச்சுன்னா நம்ம எப்படி ஓடி போய் எடுக்கிறோம். அங்கே பாருங்க எத்தனை தக்காளி கீழே சும்மா அனாமத்தான் விழுந்து கிடக்குது, ஃபுல்லாக கொட்டி கிடக்குது பாருங்க. எல்லாமே நல்ல தக்காளி. ஒவ்வொரு தக்காளியும் பாருங்க எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுன்னு. ஒரே ஓட்டை கிடையாது, சும்மா அப்படியே பல பல பலன்னு இருக்குது. எத்தனை சோறு இருக்குது பாருங்க வெங்காயம் எல்லாமே விளைய வச்சு புடுங்கியே வந்து உணர்த்தி வச்சிருக்கிறாங்க.
இது என்னங்க
அது ஏர் பொட்டேட்டோ தான். ஏர் பொட்டேட்டோ, ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு.
யார் பொட்டேட்டோவா இது? என்ன
எத்தாச்சோட்டம் இருக்கு பாருங்க,
சூப்பர்
மொத்தம் 4-5 வகை கிழங்கு இருக்குது. ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு, ஏர் பொட்டேட்டோ.
ஆச்சரியமா இருக்குல்ல நமக்கு.
நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் 500 மீட்டர் ஹைட் வித்தியாசம்.
இது.
700 சம்திங் இங்கே மீட்டர் ஹைட்டு, கடல் மட்டம்.
அங்கடிக்கு எள்ளி ஓக பேட்டி அப்படின்னு நீங்க எப்படியா சொன்ன?
ஓக பேக்கு.
ஓக பேக்கா? அததான் திரும்ப திரும்ப என்ன என்னன்னு கேட்டே இருந்தாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னா எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு மைசூர் போக போகிறோம். அதுவும் மலை மேலெல்லாம் பஸ் ஏறி போக போகுது. பனியெல்லாம் வந்து அடிக்குமாமா, வயிற்ற கலக்குமாமா, எப்படி இருக்கும்னு தெரில. ரொம்ப நாளாக அவங்க அங்கே போனதுலேருந்து போகணும் போகணுன்ட்டு இருந்தோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருந்தனால போக முடியல. இன்னைக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சு, கிளம்ப போகிறோம். வாங்க மலை மேலெல்லாம் போகிறதெல்லாம் சூப்பராக பார்க்கலாம்.
அப்படியே கையோட இந்த பூவெல்லாம் பறிச்செல்லாம் பறிச்சுட்டு இருந்தேன். எங்க அத்தை நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்புறம் சொல்ல மாட்டேங்க, எங்க அத்தை வந்து இந்த ட்ரிப்புக்கு வரல. நானே எங்க வீட்டுக்காரு எங்க குட்டீஸ் மட்டும் தான் வருது. ஏன்னா எங்க அத்தை வந்து போன வாரமே போய் ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, போன வாரம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 நாளைக்கு மேல போய் இருந்துட்டு வந்துட்டாங்க. அதனால இந்த கட்டப் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் நாய்க்கெல்லாம் சோறு போடணுங்கள, அதனால வந்துட்டு
ஆமாங்க, ஒரு நாய் ரெண்டு நாய்னா பரவாயில்ல, 10 நாய் இருக்குது. அதனால ஒரு ஆள் இருந்து சோறு போட்டுதான் ஆகணும். அதனால அத்தை வந்து இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னாங்க. அதனாலதான் இங்க பாருங்க கொட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். மெயினா இது பாருங்க, வாந்தி மலை மேல நார்மல் ரோட்ல போனாலே நமக்கு வாந்தி வரும். மலையெல்லாம் ஏறி போக போறோம். அதனால ஒரு 10 கவர் பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கவர் கணக்கு போட்டு.
ஆமா ஆமா, ஒரு டைம் தூரமா எங்கேயோ ஒரு டைம் பஸ்ல போகும்போது வாந்தி எடுத்துமே அந்த மாதிரி
ஆமாங்க, ரொம்ப மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருச்சு. அதனால எங்க போனாலும் ஒரு பையன் நிறைய துணி எடுக்கிறப்ப இல்லையா மழைக்காயத்தை எடுத்து போட்டு கிளம்பிடுறது.
ஒரு மழைக்காயத்து. ஆமா, அப்புறம் பாத்தீங்கன்னா நான் பேக்க தூக்க முடியாம தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். பின்னாடி அம்மனி கெக்கலக்க போட்டு சிரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அப்புறம் இதெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட் தானேங்க, நம்ம ஏன் தூக்கணும்? நம்ம நமக்குன்னு ஒரு குட்டி இருக்குது, அதை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். பேக் அவங்களோட வேலை தானே.
ஆனா உள்ள பாத்தீங்கன்னா என்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பேண்டு ஒரு பனியல் மட்டும்தான் என்ற ப்ராப்பர்ட்டி.
ஆம்பளைங்களுக்கு அவ்வளவுதானுங்க. பொம்பளைங்கன்னா சேலை, சுடிதாரு, நைட்டி அப்படின்னு இத்தனையும் எடுத்து வைக்கணும்.
அந்த நிழல்ல ஒரு பொறத்தான் இருந்துட்டு போறையா சுத்தில அடிக்கிட்டா, போறையா சுத்தில அடிக்கிட்டாங்கிற மாதிரியே இருக்குது அந்த நிழலு.
எங்க நாம போறோம்?
கர்நாடகா மலைக்கு ரோடு, ஹோட்டலு, சாப்பாடு, அப்புறம் மலை, ஊடு.
மலை, வீடு.
இப்படிதாங்க அப்படி இப்படின்னு உளறிட்டு ஒரு வழியா பஸ் ஏறி சீட்டை புடிச்சு உட்காந்துட்டோம்.
பாருங்க போட்டு கூட கம்முனுக்கு வந்துட்டு வருது. டாட்டா கொடுக்குது பாருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாம் மேல போற மாட்டேன், நான் கீழே தான் போறோம்னு இறங்கி நல்லா கமுக்கமா பாத்தீங்கன்னா பொட்டு கூடையில பூனை கொட்டுக்குடியா உட்கார வச்ச மாதிரி உட்காந்துக்குச்சு.
எப்படி உட்காந்துருக்கிறா பாருங்க. வீடு நினைச்சிட்டாளாட்டு இருக்குது. வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி பஸ்ஸுக்குள்ள உட்காந்துட்டு வராங்க இவ.
ஜாலியா உட்காந்துட்டு வந்தா. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல தூங்க ஆரம்பிச்சிட்டாளுங்க. இவ்வளவு குட்டியும் தூங்கிருச்சு, பெரியவளும் தூங்கிட்டா. அப்படியே தொட்டல் வச்சு ஆட்டுற மாதிரி ரெண்டு ஆட்டம் அப்படி ஆட்டி இப்படி ஆட்டி ஆடிட்டு வந்தோம்.
அவளுக்கு பஸ்ல போறது நம்ம வீட்டுல வந்து தொட்டல்ல போட்டு ஆட்டுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்திருக்குமான் இருக்குது. வீட்டுல நம்ம ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவோம், அப்பெல்லாம் தூங்காதுங்க. இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது வேடிக்கை பாக்கட்டா அப்படின்னு நினைச்சாதான் ஆளுக்கு முன்னாடி தூங்குவாளுங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கும்போது பாருங்க, போனுங்கன்னு வந்துடக்கூடாது. தொட்டல் தூங்கிட்டு இருக்கும்போது போன் வந்துருச்சுன்னா கிரி கிரிஞ்சுல போச்சு. ரெண்டாவது கிரிங்க ஐயா அம்மா அப்பான்னு எந்திரிச்சுக்குவா. ஆனா பஸ்ல வரும்போது பாத்தீங்கன்னா ஹாரன் அடிக்கிறாங்க, பக்கத்துல பஸ் போகுது, லாரி போகுது, கிருன்னு ஏரோப்ளான் எல்லாம் போகுது. ஆனா என்ன நடந்தாலும் சரி அந்த ஓரம் தூங்குறாங்க. இதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, அதுதாங்க.
நம்ம குழந்தைங்க மட்டும் தான் அப்படி ஆயிடுச்சு, இல்ல உலகத்துல எல்லா குழந்தைங்களும் அப்படித்தானா?
அது கண்டிப்பா இதுக்கு கமெண்ட்ஸ்ல எங்களுக்கு வந்து பதில் சொல்லுங்க. எங்களுக்கும் தெரியல இது. இந்த டவுட் ரொம்ப நாளா இருக்குது எங்களுக்கு.
ஆமா. அப்புறம் ஒரு வழியா அடிச்சு புடிச்சு வந்து நாங்க இப்ப சத்தியமங்கலம் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு போயிட்டு
பஸ்ல வந்த களைப்புல பாத்தீங்கன்னா பயங்கரமா பசி எடுத்துக்கிச்சுங்க. அதனால பஸ் மலை மேல வேற ஏற போறாங்களா, அதனால ஒரு ஸ்ட்ரென்த் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் வந்து உட்காந்து ஹோட்டல்ல சாப்பிட்டோம்.
என்னமோ பஸ்ஸ தூக்கி இவங்க தலையில வச்சுட்டு பிக் பாஸ் மாதிரி இருந்துச்சு, பாகுபலி மாதிரி நடந்து போற மாதிரி. பஸ்ஸுக்கு தானே ஸ்ட்ரென்த், நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு ஜாலியா உட்காந்துட்டு போறோம். இப்ப என் குட்டி பாருங்க ஒரு டான்ஸ் போடுவா.
ஆடுன வரைக்கும் போதும்பா அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு எல்லாருக்கும் பாய்ன்னு சொல்லுவா பாருங்க.
அப்புறம் சித்தங்கோரத்திலே பாத்தீங்கன்னா பஸ் மலைக்குள்ள என்ட்ரி ஆயிருச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா அப்படி பச்சை பசேன்னு அமைதியா பயங்கரமா இருந்துச்சு காடு பாக்குறதுக்கு. என்ன அங்கங்க யானையெல்லாம் சாணி போட்டு வச்சிருந்துச்சு. ஐஸ் அதை பார்த்தோன்னே தான் கொஞ்சம் டர் ஆயிட்டு உட்காந்துட்டு இருந்திருந்தா.
ஆமாங்க, நம்ம இந்த நாய் கோழி பூனைன்னு பார்த்தாலும் இந்த யானை கீனை எல்லாம் வந்து பார்த்தோம்னா அவ்வளவுதான் நமக்கு.
அதை விட பாத்தீங்கன்னா ஐஸ் வந்து இது வரைக்கும் மலைக்கு போனதில்லை. நாமெல்லாம் நிறைய கட்டா போயிருக்கிறோம், இங்க போயிருக்கிறோம், அப்புறம் வெளியில போயிருக்கிறோம். ஆனா ஐஸ் FIRST TIME போகும்போது இந்த வளைவுல எல்லாம் பாத்தீங்கன்னா கத்து புடிச்சிட்டா.
ஆமாங்க, நான் வந்து எங்க வீட்லயே தான் இருக்கிறோம். அப்படியே போனாலும் இந்த ஈரோடு போவோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி மலை போறது வந்து மொத டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அது நார்மல் ரோடுனா பரவாயில்ல, இந்த கொண்டை ஊசி வளைவுன்னு ஒண்ணு வருது பாருங்க, அவ்வளவுதான் நம்ம வயித்த வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுருது.
அந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அது கீழெல்லாம் வந்து தெரியலங்க அவ்வளோக்கா. ஏன்னா கீழே தானே, மேல ஏற ஏற இந்த ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் பாத்தீங்கன்னா சாமி ஒரு மயக்கம் போட்டு எந்திரிக்கிறது, மயக்கம் போட்டு எந்திரிக்கிறது. அப்பப்ப வந்து பேக்குள்ள கை விட்டு கவரை எடுக்கிற வர மாதிரி இருக்கு. கவரை எடுக்கலான்னு போனா வர மாட்டேங்குது.
எனக்கு வேற எனக்கு வேற அது பயம். ஐய்யய்யோ! எங்க வாந்தி எடுத்துருவாங்க. இதுல வேற பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பெரியவ வந்து ஓரமா போயிட்டா கடைசியா. கொஞ்நேரம் நான் வேடிக்கை பார்க்குறேன்ப்பா அப்படின்னு. அந்த டைம்ல வந்து என் பக்கத்துல ஐஸ்க்கு வந்திருந்தா, எங்க நம்ம மடியில வாந்தி எடுத்துருவாளோன்னு பயந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஓரமா உட்கார வச்சுட்டா.
அது இவர் மடியில எடுத்தா கூட பரவாயில்லைங்க. இவர் நம்ம புருஷன் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. பஸ்ஸுக்குள்ள கிஸ்ஸுக்குள்ள எடுத்துட்டு பஸ்ஸுக்காரருக்கு ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றதுங்க?
அப்புறம் பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ பயங்கரமா இருக்குது பாருங்க பாக்குறதுக்கு.
ஆனா வந்துங்க ரொம்ப வந்து இயற்கையோட அழக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். அவ்ளோ அழகா இருந்துச்சு.
பார்த்தது ரைட்டு. இப்ப பாருங்க இந்த இடத்துல வண்டி கொஞ்சம் ரிவர்ஸ் எடுக்கு. இந்த இடத்துல அம்மணி
அவ்வளவுதான், ஐஸ்வர்யா காலி அந்த இடத்துலயே.
இப்ப பாருங்க அவைங்க பயந்த பயத்த பாருங்க பாப்பா வேஷம்.
பயப்படாம இருக்குமா? ஏன் இப்படி பயந்தாங்கோலியா? இங்க எங்க அம்மா பாருங்க எப்படி பயந்துறாங்க. எங்க அம்மா பயந்தாங்கோலி, என்னைய மட்டும்தான் பயந்தாங்கன்னு சொல்றாங்க. சும்மா சொல்ல மாட்டாங்க, அவங்களும் தான் பயந்தாங்கோலி.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மலையில போம்போது இந்த பழைய பாட்டு பஸ்ல ஓடிட்டு கேட்கறதுக்குமே, அந்த கூலிங்கா வெளியில இருந்து காத்து அடிக்கிறதுக்குமே, இந்த மாரி இயற்கைய பார்க்கறதுக்குமே பயங்கர சந்தோஷமா இருந்துச்சுங்க.
நீங்களும் இந்த மாதிரிலாம் வந்து மலையெல்லாம் போயிருக்கீங்களா? உங்களுக்கும் பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி போலைனாலும் கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்துருங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா. அதுக்கு என்ன ஒரு ரூ. 50 டிக்கெட் எடுத்தா போதும். மேல போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன். போன பஸ்லயே திரும்பி வந்துருங்க. யாரும் கூட்டிட்டு போலீன்னுலாம் கவலைப்படாதீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆடு ஆடுன்னு ஆடிட்டு பார்த்தீங்கன்னா, பாப்பா 2 பேரும் தூங்கிட்டாங்க. நாங்க 2 கொட்ட கொட்ட முழிச்சு தானே ஆகணும். அப்புறம் என்ன பண்றது? இந்த கோழிய நாய் காக்குற மாரி 2 பேத்தையும் நாங்க காத்துக்கிட்டே, பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா நம்மளோட எல்லைய தாண்டி கர்நாடகா எல்லைக்குள்ள நுழைஞ்சுட்டோம்.
அது என்னன்னு தெரியலங்க. நம்ம தமிழ்நாடு விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு பயம் வந்துருது. அது மொழி தெரியாதனாலயா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல.
ஒரு வழியா நாங்க இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. அண்ணா கூகுள் மேப் போட்டு குடுத்திருந்தாப்படி. அப்புறம் ஒரு வழியா கரெக்ட்டா வந்து அது அப்படியே இங்கிலீஷ்லயும், இங்கிலீஷ்லயும் பேசி, பேசி அப்புறம் பஸ்ஸுல தமிழ் பேசுனாங்க. அப்படியே சமாளிச்சு இறங்கிட்டோம். அதுக்குள்ள அப்புறம் பார்த்தீங்கன்னா, அண்ணா வந்து ஸ்கூட்டி கொண்டு வந்து குடுத்துட்டு அவர் பஸ்ஸுல ஸ்கூட்டி கொண்டு வந்து இங்க நம்மட்ட குடுத்துட்டு அவர் பஸ்ஸுல வந்துட்டாரு. அப்புறம் நாங்க அந்த டைம்ல கேமராலாம் எடுக்க முடியல. சுத்தி டிராபிக் போலீஸ் அவிங்க இவிங்க இருந்தங்காட்டி, அவிங்க ஏதாவது நொட்டம் சொன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் நாங்க ஸ்கூட்டி எடுத்துட்டு புகை கிளை கிளம்பிட்டோம். இங்க பாருங்க மண்ண.
அங்க பாருங்க அந்த மண்ண, அந்த மொளகா பொடி தூவி வச்ச மாதிரி எவ்வளவு செவச்செவேன்னு இருக்குது பாருங்க. இப்படி எல்லாம் மண்ணு எங்க ஊர்ல இருந்ததுன்னா நாங்க எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவோம்.
இங்க பாருங்க இந்த போர்டுல, இந்த ஒரு படத்துல விவேக் சொல்லுவாப்படில்ல, ஜிலேபி பிச்சு போட்ட மாரி இங்க பாருங்க. இதுல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அதுக்குள்ள எங்க அண்ணன் புள்ளைங்கலாம் ஒடியாந்துட்டாங்க. எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
எங்கள பார்த்தோனே சித்தி, சித்தப்பா அப்படின்ட்டு வந்து அவ்ளோ பாசத்தோட வந்தாங்க. வந்து வரவேற்கிறதுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாளுக. அப்புறம் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பார்த்தா என் புள்ள சும்மா இருக்குமா, நானும் இறங்கி போறேன்னு அதுங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு முன்னாடி.
இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழ்நாட்டுல வந்து அப்ப எப்படி பழைய கிராமம்லாம் இருக்கும். அதே மாரி இருக்கு. பெரிய டெவலப்மென்ட்லாம் இல்லைங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா, இங்க தான் வந்து வீடு வாடகைக்கு எடுத்து இங்க தான் இருக்கிறாப்பிடிங்க. தோட்டம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குதுங்க.
உங்க வீடுங்களா?
நம்மளுது தாங்க.
ஆ வரேங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் இருக்கிற இப்போ வீடுங்க. பாருங்க, பழைய வீடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கே வாடகை 4000 ரூபாய்ங்களாமா. அப்புறம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சு வரவேற்றிருந்தாங்க. ஆஹான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி மீட்ரு. அப்புறம் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி டப்பு டப்புன்னு மூடிட்டு சரி கொஞ்ச நேரம் உள்ள போய் ரெஸ்ட்டை போடலான்னு உள்ள போயிட்டு இருந்தேங்க.
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
தம்மா
தம்பி
மழை பெய்யுது.
தங்கினா தங்கச்சி.
ம்,
அதான் தமிழ்லேருந்து கொஞ்சம் பிரித்து வரும், அவ்வளோதான்.
பொன்னி, இது இவரெல்லாம் 10 நாளே தான் இருக்காரு, ಆಮೇಲೆ
ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தான் தலைகீழாக இருக்கும்.
10 நாளைக்கா 20 நாள் இருக்கட்டும்.
ಹೋಗ್ತಾರೆ.
அவ என்ன சொல்றான்னு சொல்லு.
10 நாள் இருப்பாங்கண்ணா.
புரியுதா உனக்கு?
ஒரு நாள் இருந்தா கத்துக்க வேண்டியதுதான்.
இவளுக்கு ஒன்றும் புரியலையா, என்ன பேசுறாங்கன்னே தெரியல.
10 நாள்.
சரி தங்கம்.
சரி,
10னா 10.
10ன்னா 10.
ஒரு வழியா வந்து ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போதான் தோட்டத்தை வேடிக்கை பார்க்கலான்னு போகிறோம். அதுக்குள்ளேயே இந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து கன்னடம் தான் பேசிட்டு இருந்தாங்க. ஒன்றும் புரியல, இருந்தாலும் மண்டே மண்டே ஆமாம் மாடு இல்லை மாடு என்ன பொறத்தான மாடு போட்டு பேசிக்கிறாங்க.
வாய சிரிச்ச மாதிரியே வச்சுக்க வேண்டியதுதான்.
தண்ணி மாடு, சோறு மாடு, ஆப்பு மாடு அப்படி போட்டு கட்டி தான் இப்போ வந்து தோட்டத்தை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். மழை வேற பாருங்க, இதை கருக்கிட்டு வந்துருச்சு. வந்த டயர்டு எல்லாம் வந்து முரட்டை தூக்கம் தூங்கிட்டோம். ஐஸ் தான் தூங்கலை. எங்கே தூங்குறதுக்கு விட்டா தானே இந்த குட்டி சத்தம்.
ஆமாங்க.
அதனால சரி தோட்டத்துக்கு போயிட்டு காட்டுறோம். இங்கே பாருங்க, நம்ம ஊருக்கும் இங்கேயே என்ன எவ்வளோ வித்தியாசம்னு.
அவங்ககிட்ட கன்னடத்துலேயே பேசுவா ஃபுல்லாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர். இதான் நான் டிரான்ஸ்ஃபார்மர் தானே இது பாருங்க.
ஆமாம், சிங்கிள் டிரான்ஸ்ஃபார்மர். 2 மோட்டருக்கு ஒரு மோட்டருக்கு தான் இது.
இங்க பாருங்க, எனக்கு சொட்டரே இருக்காது. எங்க அக்கா சொட்டர் எனக்கு பாசமா கொடுத்திருக்கா.
குளிருக்கு போட்டுக்கலாம்னு போட்டிருக்கிறோம்.
எங்க ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்க. ஏதோ இந்த பழைய காலத்து துணி பொட்டியாட்டு இருக்குது. அதை தூக்கிட்டு வந்து ஓட்டையை போட்டு உள்ள கரண்ட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் பாருங்க இங்கே கரண்ட் மோட்டார் ரூம் மாதிரியா இருக்குது. ஏதோ அந்த தண்ணி தொட்டி கட்டின மாதிரி இருக்குது. அந்த கதவும் பாரு ரவுண்டு சேப்பில் பண்ணியிருக்கிறாங்க.
சித்தப்பா அங்கே இருக்குங்க சித்தப்பா.
இங்கே எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த அந்த ஃப்ளெக்ஸில் பற்றி ஐஸ், அந்த ஃப்ளெக்ஸில் பற்றி ஐஸ், இந்த விவேக் ஒரு படத்தில் சொல்கிற அப்படி சிலேபி பிச்சு போட்ட மாதிரியே எழுதி வச்சிருக்கிறாங்க.
உழுவு போகுது.
அங்கே என்ன எழுதிருக்கிறாங்க உனக்கு படிக்க தெரியாது?
எனக்கு பிடிக்க தெரியாது, சிவனியாக தான் படிப்பா. யுகஸ்ரீக்கும் படிக்க தெரியாது, சிவனியாக படிப்பா.
யுவஸ்ரீ இப்போ தானே போகிறான் நல்லா.
யுவ ரொம்ப நல்லா கொஞ்சம் செவ செவன்னு இருக்கும். கையில் தொட்டால் கையை ஃபுல்லாக செவ செவன் ஆகும். மண்ணெல்லாம் சூப்பரான மண். இந்த எங்கள் காலில் படிச்சது செவ செவன் இருக்குது பாருங்க.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தா நானே சவச்சவன் தான் இருப்பேன்.
என்ன கலர்னாலும் போகாது.
அதுக்கு மண் ஒட்டிச்சுன்னுலாம் கேட்காத, கலரே அப்படித்தான்.
நாய் நக்குன கலர்.
நீ வேலையை பாரு. நீ என்னடா சிரிக்கிற? அங்க பார்த்து சிரிக்கிறா. நீ பாரு எப்ப எப்பன்னு என் பாப்பாவை.
ஒரே மட்ட காலாக வாரிட்டான்.
தேக்கு தேக்கு மரம் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குங்க.
இது காட்டு நல்லா க்ளோஸ்.
நிறைய முளைக்கும் விதை உளுந்து. இந்த விதையெல்லாம் உளுந்து முளைக்கும்.
இங்கே பாருங்க, இதை கீழே விழுந்துருக்கு பாருங்க. இதுதான் தேக்கோட விதை. இதுல இருந்தா வந்து தேக்கு முளைக்கும்.
அதே மாதிரி இங்கே இது அது என்ன மழை வேம்பும் அப்படியே உளுந்து முளைச்சு கிடக்கும். அது
என்ன சாமி?
கதரம் காட்ட பண்ணியா என்னோட அம்மா கதரம்
ஆ காட்டு பண்ணி வந்துச்சுன்னா கடிச்சிருவான். அப்பளே பேச்சு பறக்கல. இந்தியாவை பயமுறுத்துறதுக்கோசரம்.
பாலம்மா
ஆ போகலாம் போகலாம். பாப்பாவை பயமுறுத்துறதுக்கோசரம்
காட்ட பண்ணியா என்னோட அம்மா கதரம்.
பேசு பேசு.
பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறான். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஊரில் வந்து தக்காளி என்ன விலைக்கு விற்கிதுன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ரொம்ப சீப்பாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு மேலே விலை வரலைன்னா பொரிச்ச தக்காளியெல்லாம் வந்து அப்படியே டிராக்டர் டிராக்டராக கொட்டி கிடக்குது. நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம், என்னடா இப்படி கொட்டி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு.
பார்த்துட்டு வந்து எனக்கெல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சுங்க.
இங்கே பாரு,
அங்க பாருங்க,
இங்கே பாருங்க, இது இந்த சாரி புல்லாம் கொட்டி தான் கிடக்குது.
இங்க பாருங்க,
காட்டுறோம் பாருங்க, எல்லாம் சூப்பர் சூப்பர் தக்காளி, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக, ஒரே ஒரு சின்ன ஓட்டை கூட கிடையாது. பாருங்க எப்படி இருக்குது இந்த தக்காளி. இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு. இது மட்டும் இல்லை, அந்த சாரியில் அது வரைக்கும் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் வந்து தக்காளி கடை போட்டிருக்காங்க.
இங்கேயும் இருக்குது.
ஃபுல்லாக கொட்டி கிடக்குது பாருங்க. எல்லாமே நல்ல தக்காளி. ஒவ்வொரு தக்காளியும் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுன்னு. ஒரே ஓட்டை கிடையாது, சும்மா அப்படியே பல பல பலன்னு இருக்குது. இதுதான் வந்து விவசாயிங்களோட நிலமை. நம்ம வந்து ஆனால் நம்ம ஊரில் கடையில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா எவ்வளோ வேணால் விற்கிது. ஒரு டைம் 20 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டப்பா கணக்கு தான் வாங்குறாங்க. ஒரு டப்பாவில் இத்தனை கிரேடு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. அந்த டப்பாவில் வந்து விலை வரலைன்னா இப்படி தான் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. வேஸ்ட்டுனா அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பொறிக்கிற ஆளுங்க கூலி கூட கட்டுப்படி ஆகுங்க. உள்ளே இருந்தாலும் அப்புறம் பழம் அழுகி புழு வந்துருச்சுன்னா மற்ற பழத்துக்கும் தாக்கிருன்னு சொல்லிட்டு இப்படி தூக்கி போட்டுறாங்க. இதுதான் விவசாயிங்களோட இப்போ இருக்கிற நிலமை. பாருங்க, நம்ம தக்காளி கடையில் ஒரு தக்காளி உருண்டு ஓடுச்சுன்னா நம்ம எப்படி ஓடி போய் எடுக்கிறோங்க. பாருங்க எத்தனை தக்காளி கீழே சும்மா அனாமத்தான் விழுந்து கிடக்குது. அந்த பக்கம்லாம் இந்த பக்கம் இங்கெல்லாம் பாருங்க, காட்டுக்குள்ளே எத்தனை தக்காளி கிடக்குதுன்னு கீழே கிடக்குது. இப்போதாங்க அண்ணாவோட தோட்டத்துக்குள்ளே வந்து உள்ளே என்டர் ஆகிறோம். இங்க பாருங்க, மிஸ்ட்டு அப்படியே பக்கத்துலேயே போகிற மாதிரியே இருக்கும் பாருங்களேன். இப்போ காட்டுறேன் பாருங்க, மழை பெய்யறதுக்கு பாருங்க அப்படியே மிஸ்ட்டு அப்படியே லைட்டாக, எனக்கு மிஸ்ட்டு தெரியுது, ஆனால் கேமராவில் அந்தளவுக்கு தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னா பொசு பொசு பொசுன்னு மிஸ்ட்டு போயிட்டு இருக்குது. இங்கே ஃபுல்லாமே பாருங்க சும்மா அப்படியே க்ரீனியாக.
சூப்பரா இருக்கு கிளைமேட்.
இங்கே பாருங்க மண்ணு பாருங்க எப்படி இருக்கு, சும்மா சவ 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 சவன்னு.
என்ன இது?
ஆமாம்,
மாமரம்
இந்த அது அது
அது
செம்மரட்டி.
செம்பருத்தியா?
ஆமாம் செம்மரட்டி தானே, செம்மரட்டி தானே, சுடுகாடு தானே அது?
என்ன சுடுகாடு இல்லை, அவங்கவுங்க தோட்டத்தில் இங்கே தோட்டத்தெலாம் போய்ப்பாங்க.
செம்பாரதி.
சுடுகாடு கிடையாது இங்கே யாருக்குமே.
அப்படியா?
இங்கே எல்லாருமே தோட்டத்தில் அவங்கவுங்க தோட்டத்தில் போச்சுக்குவாங்க.
சரி, இப்போ நீ திடீர்னு நைட் நேரத்தில் தண்ணி கட்டிட்டு இருக்கும்போது பேய் திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஓனரோட
அன்னைக்கு நீங்க வந்தக்கப்புறம் செத்து போனாங்க அவங்களோட.
அந்த பேயெல்லாம் எதுவும் வராது. ஓனர் அவங்க ஓனரோட பொண்டாட்டி.
ஓ அப்படியா, இது சுடுகாடா?
சுடுகாடு இல்லை, அவங்கவுங்க தோட்டத்தில் தோட்டத்துக்கிறது.
இங்க அத சொல்லுங்க மாமா
அதான் இங்கே இருக்கிறவங்களாம் வந்து எப்படி?
தோட்டத்திலே போச்சுக்குவாங்க. அவங்க தோட்டத்தில் சுடுகாடுன்னு எங்கேயுமே இங்கே யாருக்கும் கிடையாது.
ஓஹோ, இங்கே
அவங்கவுங்களுக்கு 2-2 ஏக்கராவது மினிமம் இருக்கும்.
இது பாருங்க, இது நல்லா. இப்போ தோட்டம் இல்லாமல் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
மேக்ஸிமம் தோட்டம் இருக்கு இல்லையா, சொந்தக்கார தோட்டத்தில் போச்சாகணும். இங்கே சுடுகாடே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சுடுகாடே கிடையாது.
இங்கே பாருங்க, இது வந்து வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இந்த ஊரில் சுடுகாடே கிடையாது. நம்ம ஊர்லயாவது ஜாதி சண்டை போட்டுக்குவாங்க, இதில் நீ வரக்கூடாது, அதில் நான் போகக்கூடாதுன்னு ஆளுக்கு ஒரு சுடுகாடு. இங்கே அப்படிலாம் கிடையாது. அவிய அவிய தோட்டத்தில் அவிய அவிய புதைச்சிக்கிறாங்க பாருங்க. அசால்ட்டாக பணத்தை புதைச்சி வச்சிருக்கிறாங்க.
எல்லாருக்குமே தோட்டம் இருக்குது. தோட்டம் இல்லாமல் யாருமே இல்லை.
நான் அப்பளே இதில் தான் கிறுக்கு முறுக்கு நடந்துட்டு இருந்தேன். என்னடா ஏசு சில ஒன்று அடிச்சிருக்கிறாங்க, அண்ணா பழவை அடிச்சிருச்சிருப்பேன்னு நினச்சேன். சுடுகாடு
இங்கே எல்லாத்துக்குமே தோட்டம் இருக்குது. தோட்டம் இல்லாமல் யாருமே இல்லை.
ஐஸு கொஞ்சம் கருக்குன்னு ஆயிருச்சு. என்னது
ஆமா, என்னடா எது நம்ம வழுக்குது.
சுடு.
வழுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக.
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் வந்து நம்ம இப்போ அந்த சுடுகாடு ஒன்று பார்த்தோம்.
அவளும் நீங்களும் வழுக்காது அந்த அளவுக்கு. பில்லு மேலே போய்க்கிங்க, சென்டரில் போக சாமி.
இப்போ வந்து பக்கத்து காடு, இது வந்து வேற காடு. இங்கே ஒரு ஐஸு, இங்கே ஒரு சிலு ஒன்று அடிச்சிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, முக்கு முக்குக்கு அங்கங்கே போச்சு வச்சிருக்கிறாங்க.
பாருங்க, ஒரு அமானுஷ்யமா இருக்குது இதெல்லாம்.
அமோனிஷியமாக இருக்குது. திடீர்னு நைட் நேரத்தில் தண்ணி கிண்ணி கட்டிட்டு இருக்கும்போது கண்ணே ஒரு வத்தி புட்டி கொடுக்கண்ணே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது? அவ்வளோதான். இங்கே பாருங்க, என்ற குட்டியை எங்கள் அண்ணன் பிள்ளை கூட சேர்ந்து வரா. அந்த அழகை பாருங்க.
பார்த்து போங்கம்மா. சரிடா.
அவ என்ன சொல்றா தெரியுமா? காட்டு பண்ணி வந்தால் கடிச்சிரும் அப்படிங்கிறா.
ஆட்டோ போனியா?
இங்கே பாருங்க, காட்டு பண்ணி வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கரண்ட் கம்பி போட்டிருக்காங்க. இந்த கரண்ட் வந்து நைட்டு விட்டு விட்டு அடிக்கும். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பி விட்டுருக்குறாங்க. டிங். இது வந்து இப்போ பிரச்சனை இல்லை, ஏன்னா அண்ணன் வந்து இப்போ போடலை. இது வந்து காட்டு விலங்குகள் வந்து பக்கத்தில் தான் வந்து ஃபாரஸ்ட் இருக்குது. மழை பெய்யறங்காட்டி உங்களுக்கு அது தெரியல. அது பெருசாக இருக்குது மலை அந்த சைடு.
இது ஃபுல்லாக
அங்கேருந்து எல்லாம் விலங்குகள் வந்து காட்டுக்குள்ளே வந்துருன்னு எல்லா காட்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபென்ஸு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் வாழக்கூடிய அட்டை. இது நம்ம ஊர்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ இது பாருங்கடா, இதை எடுத்து இப்போ வடச்சட்டியில் போட்டு வறுத்து ஐஸுக்கு நான் ஊட்டி விட போகிறேன். ஐஸ் சாப்பிட போகிறாங்க. இந்தியா இங்கே வா, இங்கே வா, அதிசய விலங்கு காட்டுறவா. மொல்லமா வா, வலிக்கிட்டு விழுந்துடாத, நின்று பாருமா.
கையிலேயே தூக்கிட்டு வரீங்களா?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு அற்றைன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே இது பாரு, நம்ம ஊர்லாம் அட்டை என்ன கலரில் பார்த்துருக்கோம். இதில் பாரு எத்தனை அட்டை இருக்குதுன்னு பார்த்தியா? இது வந்து சங்கு சக்கர அட்டைன்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த பக்கம் தீ குச்சி பற்ற வச்சோம்னு டபக்குன்னு பறந்து. இந்த மாதிரி கருப்பு கலர் அட்டையெல்லாம் மலைப்பகுதியில் தான் நிறையா இருக்கும். இது இங்கே வந்து பக்கத்தில் தான் மலை இருக்குது. அந்த கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறங்காட்டி தெரியல, பயங்கரமாக இருக்கும் அந்த சைடு.
ஆமாங்க,
நாங்கள் அதுலேயே தானே வந்தோம் பஸ்ஸில், எடுக்க முடியலைங்க நாங்கெல்லாம் வந்துட்டு, ஏன்னா குளிர்.
வழுக்குது தங்கம்.
இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம் மாதிரி இருக்குது, பலாப்பழம் மாதிரி இருக்குது, இஞ்சி செடி இருக்குது. அந்த பக்கம்லாம் ஏகப்பட்டது எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து நாங்கள் அறுவடை வீடியோ போட போகிறோம். நாளைக்கு வந்து அண்ணா வந்து எல்லாத்தையும் வந்து அறுவடை பண்ணலாம், நீங்கள் வரத்துக்காக தான் வெயிட்டிங், எல்லாம் கொண்டு போங்க ஊருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் வந்து நாளைக்கு வந்து அறுவடை வீடியோ போட போகிறோம். ஏகப்பட்டது இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு என்னால் சொல்ல முடியல. பப்பாளி மரம் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தானே தம்பி? இது இது மா இஞ்சி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மா இஞ்சி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி உருளைக்கிழங்கு, அதான் அந்த ஏர் பொட்டேட்டோம்பாங்களே, இதெல்லாம் பாருங்க நம்ம ஆளாவது இருக்குது. இதெல்லாம் வந்து நாளைக்கு நாங்கள் ஹார்வெஸ்டிங் வீடியோவில் போடுவோம். இதுதான் வந்து தோட்டத்து குடோனுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் பிடிங்கி அப்படியே ஸ்டாக் வச்சுருக்காங்க நம்ம கொண்டு போகிறதுக்கோசரம். பாருங்க காட்டுற மாதிரி உள்ளுக்கு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். நாளைக்கு வந்து கார்டன் டூர் போடுறோம். கார்டன் டூர் போடும்போது இது பூரா காட்டுறோம் பாருங்க. இதெல்லாமே வெங்காயம் தான் விளைஞ்சு அப்படியே இருக்குது. இதை பாருங்க, வெளிச்சத்தில் காட்டுறோம் பாருங்க.
கொண்டே காய காய மழை வந்துச்சுன்னா போன வருஷம் அந்த வருஷம் போட்டு காய போட்டிருக்கோம்.
எத்தனை சோறு இருக்குது பாருங்க வெங்காயம் எல்லாமே விளைய வச்சு பிடுங்கி வந்து உணர்த்தி வச்சுருக்குறாங்க.
ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை இன்னைக்கு நாளைக்கு
நாளைக்கு வந்து நாங்கள் கார்டன் டூர் போடுறோம். இது நிறையா காய்கறி இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
ஏர் போட்டுட்டு பார்த்துருக்கீங்களா?
நானே கேள்விப்படாதெல்லாம் எங்கள் அண்ணா வாங்கி வச்சுருக்கிறேன். அப்படி நாளைக்கு வந்து உங்களுக்கு காட்டுறோம் எல்லாத்தையும் பொறுமையாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா. ஏன்னா அதுக்கு இப்போ டைம் பத்தலை, ஏன்னா மழை வந்துருச்சு, இல்லைன்னா இதுலேயே காட்டிடுவோம்.
கருவேப்பிலையா?
ஆ கருவேப்பிலை
இங்க பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
கருவேப்பிலை இதெல்லாம் அதான் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, உருளைக்கிழங்குன்றாங்க அண்ணன். கேட்டால் அந்த கொடி உருளைக்கிழங்கு என்னமோ சொன்னான். அதெல்லாம் நாளைக்கு ஒவ்வொன்றா காட்டுறோம். தான் பூராமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கிறது.
நம்ம ஊர்ல எல்லாம் வாங்கி போன வருஷமே வாங்கி கிழங்கு போட்டுச்சு.
பார்த்தீங்கன்னா இந்த அரை ஏக்கரா ஃபுல்லாக அப்படி தான் வச்சுருக்கிற. அப்படி அது பூரா உங்களுக்கு நாளைக்கு என்னங்கிறது காட்டுறோம்.
இந்த வருஷம் 4-5 கிழங்கு ஆச்சு. அது 4-5 கிழங்கு அங்கே விட்டு இப்போ கிழங்கு அதுக்கு சொல்கிறேன்.
இங்க பாருங்க ஏர் பொட்டேட்டோவா,
அதுதான் நானும் பார்த்தேன், என்னமோ பறந்துட்டு இருக்குது கிழங்கு.
அதிசயமா இருக்கு அது.
நம்ம ஊர்லேருந்து வாங்கி அந்த விதை திருவிழாவில் வாங்கி போட்டு
ஆமாம், நான் பார்த்துருக்கேன், அந்த கோயம்புத்தூர்லலாம் வீடியோ பார்த்துருக்கேன், அதில் பார்த்துருக்கேன். அன்றைக்கி தான் நேரில் பார்க்கணும்.
போன வருஷம் போட்டு இந்த வருஷம் 4-5 கிழங்கு ஆச்சு. அதை அங்கங்கே ஊனி இப்போ அதில் உற்பத்தி பண்ணி
இங்கே அண்ணன் எல்லா பக்கம் உள்ளே நான் போய் பார்க்குற ஐஸ் அங்கங்கே கிழங்கு இத்தச்சோடு இருக்குது. இங்கே உங்க வா, இங்கே காட்டுறவா.
பெருவெள்ளி கிழங்கு இருக்குது. பெருவெள்ளி கிழங்கு சிப்ஸ் போட்டு தரேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பெருவலைங்கிழங்குல சிப்ஸா என்னன்னா சொல்கிற? இங்கே வா ரைஸு,
இது என்னங்க
அது ஏர் பொட்டேட்டோ தான். ஏர் பொட்டேட்டோ, ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு,
ஏர் பொட்டேட்டோவா? இது என்ன
எத்தாச்சோட்ட இருக்கு பாருங்க,
சூப்பர்.
மொத்தம் 4-5 வகை கிழங்கு இருக்குது. ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு, ஏர் பொட்டேட்டோ, வெத்தலைவள்ளி கிழங்கு,
ஆச்சரியமா இருக்குல்ல நமக்கு.
ம்,
அப்புறம் வந்து பெருவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு.
என்னென்னமோ சொல்கிறேன், ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த அவரைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி.
ஆரக்காயின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. இது இருக்குது சதுராவா. இது என்ன
ஓகே, அதெல்லாம் நாளைக்கு போட்டுக்கலாம். ஏன்னா மழை வர வருது, பிள்ளைங்க நனைஞ்சிருவாங்க. என்னென்னமோ ஒரு பிரியாணி எல்லாம் போட்டு வச்சிருக்கிற.
பூ வேணுமா தம்மா?
அதெல்லாம் காமிக்கலாம் நாளைக்கு.
நாளைக்கு நிறைய ஏகப்பட்ட ஐட்டம் போட்டுச்சு.
சமீர், ரொம்ப இலை பார்த்துருக்கியா?
எங்க அண்ணன்
ரொம்ப இலை.
அந்த பக்கம் ரொம்ப இலை இருக்கு.
ம், இருக்கு இருக்கு.
ஏய் ரொம்ப உண்மையாலுமே இருக்கா? நான் கொண்டு போகலாமாங்க?
ஆ செடியே தரேன், கொண்டு வாங்க. செடியே
கொண்டு போகிறதானே அதெல்லாம். நீ கடப்பா ரேட்டா எங்கள் அண்ணன் தானே.
ஏய் அது வேணுங்க, நம்ம அது வேணா வச்சுக்கலாம்.
ஒரு இலையை பிச்சு போட்டா சோறே வந்து சீரக சம்பா வாசம் அடிக்கும்.
கொண்டு போகலாம், கொண்டு போகலாம்.
இந்த தங்கம் வாயில் ஒன்று போட்டுக்கோ.
அதான் அதான்
அது வேணா கொண்டு போலாம்.
அப்பா எனக்கு ஒண்ணு.
எல்லாம்
சூப்பரா இருக்குங்க. நம்ம ஒரு 4-5 எங்க வீட்டுல வந்து ஒரு 4-5 வெரைட்டி காய்கறி தான் வச்சிருக்கோம். ஆனா இங்க வித்தியாச வித்தியாசமான காய்கறி எல்லாம் நிறைய வச்சிருக்காரு.
அதுக்குள்ள மா இஞ்சி கா இஞ்சி என்னென்னமோ சொல்கிறேன்.
ஆமாங்க, மெயினா கருவேப்பிலைய பார்த்தா எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு.
கருவேப்பிலையெல்லாம் சர்வசாதாரணம்.
வளர வைக்கிறதே ரொம்ப கஷ்டமாங்க. இங்க வந்து பாருங்க அவ்வளோ அருமையா வளர்ந்துருக்கு.
ஆமாம், இல்லை நம்ம வீட்லேயுமே நிறைய இருக்குதான். சூப்பராக இருக்குது. இது பாருங்க ஐயா, இது வந்து கரும்பு போட்டிருக்காரு அண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது சைடு பூரா கரும்பு, அந்த சைடு பூராமே கரும்பு. கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கராக்கு வந்து கரும்பு போட்டிருக்காரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விதவிதமான காய்கறி சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆர்கானிக், எதையுமே போடுறது கிடையாது. புழு உளுந்தாலும் உழுவுறது தான், மருந்து அடிக்கிறதுல ஒன்று. அது என்னமோ இயற்கை வழி. என்ன தம்பி அது நீ என்னமோ சொன்னியே?
இயற்கை வழியா? இயற்கை வழி விவசாயங்களாமா. இது பூரா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்கிறேன். அப்படி ஆர்கானிக்கு அது இதுன்னு என்னென்னமோ வச்சுருக்கேன். அதெல்லாம் நாளைக்கு ஒவ்வொன்றா காட்டுவோம். பாருங்க,
சாமி கொய்யாப்பழம் சாப்பிட்றேன்.
மரம் பூரா சரிஞ்சு கிடக்கு.
எப்படி சாப்பிடுறியா? எனக்கு விட்டு வரையா?
சரி போகலாமா? வீட்டுக்கு போகலாம். அப்புறம் போய் பசிக்கு ஏதாவது சப்பாத்தி கிப்பாத்தி போடுறீங்க, நான் போடுறீங்களே சாப்பிட்லாம். அப்பாவுக்கு வேணாமா. இங்கே பாரு வெயில் சூப்பராக அடிக்குதுன்னு,
இங்க பாருங்கங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
தண்ணி நிற்கிது மழை பெஞ்சு.
சூப்பரா இருக்கு.
சரி வீட்டுக்கு போகலாமா?
இங்க பாருங்கங்க வானவில் நல்லா பெருசா தெரியுது.
செம்மையா.
மழை பெஞ்சு முடிஞ்சோடனே வானவில் வந்துடும்.
ஆ சூப்பர். ஆ நம்ம ஊருக்கும்
நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் 500 மீட்டர் ஹைட் வித்தியாசம்.
இது
700 சம்திங் இங்கே மீட்டர் ஹைட்டு கடல் மட்டம்.
ஆஹா இங்கேருந்து அதனால தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
நம்ம ஊரில் வந்து 150 தான். இங்கே கூலிங் அதிகம்.
கூலிங்காக இருக்குது. என்ன எல்லாமே பச்சை பசுமையாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. எல்லாமே பச்சை பசுமையாக இருக்குது. நம்ம ஊரில் மழை காலத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கும். இங்கே எப்பவுமே அப்படி தான் இருக்குமா?
எப்பவுமே அப்படி தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் பக்கெட் தண்ணி எடுத்து சைக்கிள்
ம் மாவு பெஞ்சாச்சா?
நான் சுடுறதுக்காக வந்து மாவு பிசைஞ்சாச்சு.
நான் சுட்டாலும் நீ சுட்டாலும் மாவு பெசஞ்சு
நான் சொல்றது நீங்க சொல்றது, நீங்க சொல்றது கிடையாது. நான் நான்
நோன் அப்படி சொல்லு. நன்னு நன்னுன்னா பேய் படம். இங்கே ஒருத்தி போய்
இந்த பஞ்சாபி ஹோட்டல்லாம் போனீங்கன்னா இருக்கும் பாத்தீங்களா, அதுதான்.
அதான் அதான். சரி பெசஞ்சாச்சா?
அதுக்காக பிசைஞ்சாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இந்த அவளுக்கு காமி.
நான் மாதிரி வருதா இல்லை சப்பாத்தி மாதிரி வருதான்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே. மொல்லமாப்பா வலி கூட்டு வந்துருவ. நேராக போனேன்.
ஆ
அங்கே போனோடனே மறுக்கா ஒரு இடம் மாறி போயிடுச்சுன்னா அவங்ககிட்ட போயிட்டு என்னமோ சொன்னாங்க அவங்க.
ஆ
நான் அங்கடிக்கு எள்ளி ஓக பேட்டி அப்படின்னு.
ம்
நீ எப்படியா சொன்ன?
ಹೋಗಬೇಕು.
ஓக பேக்கா? அதை தான் திரும்ப திரும்ப என்ன என்னன்னு கேட்டே இருந்தாங்க. நான் அங்கடிக்கு ஒல்லி ஏக போட்டி ஓக போட்டி நானும் மாற்றி மாற்றி போட்டு பார்க்குறேன். அங்கடிக்கு அங்கடிக்குன்னு. அப்புறம் நான் வந்து அங்கடிக்கு ஸ்ட்ரெயிட்டு கோனான்னு என்னமோ சொன்னான். சேர்றா சாமி புண்ணியமா இருக்கும். இருட்டில் கண்ணு தெரியாது.
இங்கே வேறு சொதப்பி வச்சிருக்காங்க. நான் கோதுமை மாவு 3 போட்டு 2 போட்டு 1 போட்டு மைதா மாவு 3 போட சொன்னேன்.
ம்
நான் தான் அப்பவே சொல்லல.
இவங்க மைதா மாவு 1 போட்டுட்டு கோதுமை மாவு 3 போட்டு வச்சிருக்கிறாங்க.
சூப்பர் அப்பு. அப்ப நான் இல்லை அது.
நானும் இல்லை, சப்பாத்தி தான்.
நான் கேன்சல். இப்ப சப்பாத்தி.
அடப்பாவி, நான் ஆசையை காட்டி இப்படி மோசம் பண்ணிட்டீங்களே.
தெளிவாக தனியாக சொல்லிட்டு வந்து 2 தடவைக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை சொன்னேன்.
ஆனா அவங்களுக்கு சப்பாத்தினா ஐஸுக்கு பிடிக்க
சரிப்பா, நானும் உருட்டுறேன்ப்பா.
அதான் பிளான் பண்ணி மாற்றிட்டாங்களா?
பிளான் பண்ணி மாத்திட்டாங்க.
சைக்கிள்.
அங்க நைட்டு பசிக்கும்.
இங்கே வாடா.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. போயிட்டு டயர்டாக இருந்தங்காட்டி சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு போயிட்டு நாங்கள் அந்த கார்டன் ஹார்வெஸ்டிங் பண்ணி போடுறோம் பாருங்க. எக்கச்சக்கமான காய்கறி இருக்குதுங்க விதவிதமாக. எங்களுக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. அது நாளைக்கு உங்களுக்காகவே போயிட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து போடுறோம். மறக்காம பாருங்க. சரிங்க, பாய்.